இப்படி வரும். உது ஓ அப்படி வரும், ஏவல் வினை வரும். சரியா? அவன் அழைக்கட்டும். அவன் எப்படி வரும்? சுக்கூன் சேர்த்து பாரு, இது வைத்திரு வாவு வைத்திரு. அப்ப இது இல்லை, லாம சேர்த்துக்கொள்வோம். லியது உ லியது உ அவன் அழைக்கட்டும், லிய சேர்த்துக்கொள்ளும். லியது உ சரியா? லியது உ. இப்ப கவனிச்சு கொள்ளுங்க, இந்த ஏவல் வினைக்கு வார அலிஃப் இருக்குதானே, இந்த அலிஃபுக்கு முன்னால வாவ் அல்லது ஃபா இந்த மாதிரி இடைச்சொல் தானே வார. சரியா? இந்த மாதிரி இடைச்சொல் வந்தால் இந்த அலிஃபுட சவுண்ட் இல்லை, அப்போ அலிஃபுட சவுண்ட் இல்லை. அப்போ இப்போ இதை வாசிங்களே, எனக்கு ஒரு வாவை போட்டுன்னு வச்சுக்கொள்ளும். இப்போ எப்படி வாசிப்பீங்க? ஆ வது ஹப் வ இது ஹப் அல்ல, வது ஹப் வாசிப்போம். இதை எடுத்து விட்டுருவோம். வது ஹப் பாவை போட்டாலும் ஃபது ஹப் ஃபது ஹப் என்று வாசிப்போம். அந்த அலிஃபுக்கு சவுண்ட் இல்லை. சரியா? அப்ப இது எப்படி இப்படி. அப்ப இதோட நாங்க ஃபாவை சேர்க்க போறோம். லியது உ இங்க சேர்த்த மாதிரி அலிஃபுட சவுண்ட் இல்லாம போயிடும். இங்க நாங்க ஃபாவை சேர்க்க போறோம். இப்ப இந்த லீ அலிஃபா இல்ல லாம், அப்படித்தானே? இங்க அலிஃப், எனவே அலிஃபுட சவுண்ட் இல்லாம போயிட்டு. அப்ப இப்ப இதை ஃபாவை சேர்க்க போறோம். ஃபாவோ வாவோ சேர்க்க போறோம். ஃபாவை சேர்த்தாலும் சரி, ஃபாவை சேர்த்தாலும் சரி. சேர்க்கிற நேரம் ஃபலி எதுன்னு சொல்றீல்ல, அலிஃபு சுக்கூனை வச்சு இந்த லாமும் சுக்கூனை வச்சு விட்டு ஃபல் யது லேசிக்கு ஃபலி யதுன்னு சொல்ற காட்டி அது லேசி. ஃபல் யதுன்னு சொல்ற ஃபல் யது நாதியா, அப்படித்தானே? நாதியஹு என்று இருக்கு. சரியா? பாருங்க, நாதி என்றால் நாதி என்றால் நாதியஹு அவனுடைய, நாதி என்று சொன்னா நாங்க இப்படி சொல்லுவோம், அந்த அவங்களால அவரோட பாட்டி என்று சொல்லுவோம், அவரோட கேங் ஆக்கள், அதுதான் நாதி. அந்த காலத்து பாசையில் அந்த காலத்தில் பாவிக்கிற, இப்போ பாவிக்கிறதான் நான் அந்த காலத்தில் அப்படிதான் சொல்றேன். நாதி அவரோட ஆக்கள் சொல்லுவோமே, அதான் நாதி. இப்ப இதை பாவிக்கிற கிளப் அந்த கருத்துல நாதி இந்த இப்ப பாவிக்கிற கிளப் கிளப்பு பாவிக்கிற. ஓ அந்த காலத்து பாஷையில சொல்றது அவர் ராக்கள் சொல்லுவோமே, அவர் கேங், அதான் சொல்ற. ஃபல் யதுஉ நாதியஹு, அவன் அவனுடைய கூட்டத்தார கூப்பிடட்டும், அழைக்கட்டும். ஃபல் யதுஉ அவன் அழைக்கட்டும், நாதியஹு அவர் ராக்கள். சனதுஉ நாங்கள் அழைப்போம், சீன் தெரிந்தானே எதிர்காலம். சனதுஉ நாங்கள் அழைப்போம். அஸ்ஸபானியா, ஜபானியா என்று சொல்ல உங்களுக்கு நேரத்தோட தெரியுமாய்க்கு நினைக்கிறேன். ஜபானிய தூண் நரக காவலாளிகள், நாங்கள் நரக காவலாளிகளை அழைப்போம். சனது ஜபானியா. கல்லா அவ்வாறன்று, லா துத்திஹு அத்தாண்டா தாத்துன்னு சொல்ற, தா தாத்துன்னு என்ன? கட்டுப்படுதல். தாத்துனண்டா கட்டுப்படுதல். தொண்ணூத்தி நாலாவது பக்கம் கட்டுப்படுதல், வழிபடுதல். தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலாம் பக்கம். சரியா? அதுல வினை சொல் தான் அத்தா கட்டுப்பட்டான். நிகழ்காலம் துத்தி யுத்தி உ, நிகழ்காலம் யுத்தி உ. அப்ப நீ என்று சொல்லணும்னா என்ன செய்யும்? இது தூ என்று வந்துடும். தேதானே நூ நீக்கி இப்போ துத்தி உ. பரப்புல இப்ப நீ, உதாரணம் நீ சாப்பிடாதே எப்படி சொல்லுவோம்? சுக்கூன் வச்சு சொல்லுவோம். லா த குல் என்று சொல்லுவோம். நீ சாப்பிடாது சுக்கூன் வச்சு சொல்லுவோம். லா த குல், லா தத்ஹப், லா தக்துப், லா தக்ர என்று சுக்கூன் வச்சு சொல்லுவோம். நீ சாப்பிடாதே, நீ குடிக்காதே, நீ வாசிக்காதே, நீ போகாதே. லா தத்ஹப், லா தக்ர, லா தகுல். இப்ப என்ன கருத்து வரும்? சுக்கூன் வைக்கல, அப்படியே விட்டுட்டோம். சுக்கூன் வைக்காம தா குழுவாகவே வச்சுட்டோம். இப்ப என்ன கருத்து வரும்? லாய்க்குது அங்கால லாய் கருத்து தானே. சாப்பிடவில்லை, சாப்பிட மாட்டான், நீ சாப்பிட மாட்டாய். லா தகுலு நீ சாப்பிட மாட்டாய். ஆனா சுக்கூன் வச்சு விட்டால் சாப்பிடாதே. லா தகுல் நீ சாப்பிடாதே. இப்ப சுக்கூன் வச்ச லா தத்ஹப் நீ போகாதே, லா தக்துப் நீ எழுதாதே, லா தக்ர நீ வாசிக்காதே. சுக்குன் வச்சா அப்ப இந்த மாதிரியே வச்சு விட்டால் சாப்பிட மாட்டான், நீ சாப்பிட மாட்டாய். அதான் ரெண்டுக்கும் வித்தியாசம், சுக்குனுக்கும் இருக்கும். சரியா?
இப்ப பாப்பமே, இதுக்கு லாவை போடுவோம். லாவை போட்டா வழிபடாதேன்னு சொல்லணும், கட்டுப்படாதேன்னு சொல்லணும். அப்ப சுக்குன் வைக்கும், அப்படித்தானே? அப்ப என்ன செய்யணும்? இப்ப வாசிக்கலாம் குழப்பம் பண்ணுவார். வாசிக்கலாம் குழப்பம் பண்ணுறது ரெண்டு சுக்குன். அப்ப என்ன செய்யற? இதை எடுத்து லா துத்தே சொல்லு, கட்டுப்படாதே. அவனுக்குன்னு சொல்லணும். அப்ப பூவை சேர்த்துக்கு, லா துத்தே ஹு, அவனுக்கு கட்டுப்படாதே. லா துத்தே வஸ்ஜுத் சொல்லுங்க, வ உஸ்ஜுத் சேர்த்து வாசினா வஸ்ஜுத், அடிப்பா சவுண்ட் இல்லே. வஸ்ஜுத், ஆ வஸ்ஜுத் தாண்டா சுஜுது அம்ரு ஏவல் வினை செய், சுஜூத் செய், வஸ்ஜுத். வக்குத்தரிப், அதுவும் அதே தான். இக்தரபண்டா நெருங்கினான், இக்தரபண்டா நெருங்கினான், அம்ரு தான் அது. இக்தரிப் பாவிஷம் வக்கு தரிப், அலிஃபு சவுண்ட் இல்லை, வக்கு தரிப் நெருங்குவீராக. சரியா? லா துத்திஹு அவனுக்கு வழிபடாதே. வஸ்ஜுத் சுஜூது செய், வக்குத்தரிப் நெருங்கு, அவனுக்கு வழிபடாதே, சுஜூது செய்து நெருங்கு, நெருக்கமாகு. சுஜூது செய்து நெருக்கமாகு என்று பொருள். இப்ப முழு சூறாயம் பார்ப்போமே. முதலா நாங்க விளங்குறோம்டா, முதல் அஞ்சு வசனமும் குரான்லே ஃபர்ஸ்ட் இறங்கி, அப்படித்தானே? குரான்லே மிக முதன் முதலாக இறங்கின அஞ்சு வசனங்கள். அடுத்த கொஞ்சம் வசனமும் ஆறுல இருந்து பத்தொன்பது வரையும் உள்ள எல்லா வசனமும் இந்த இஸ்லாமிய பிரச்சாரம் பகிரங்கப்பட்டதன் பிறகு இறங்கியது. அதுதானே? பகிரங்கப்பட்டதன் பிறகு இறங்கியது. அப்படின்னா எவ்வளவு காலம் போய்க்கும்? குறைஞ்சது மூணு வருஷம் போயிட்டு. முதல் மூணு வருஷம் தானே ஆரம்ப பிரச்சாரம், ரகசிய பிரச்சாரம் மூணு வருஷம். அப்ப நாலாம் வருஷம் ஆரம்பத்தில் இறங்கினான்னு வச்சுக்கொண்டால் மூணு வருஷம் போயிட்டு. எப்படியோ கொஞ்சம் காலத்துக்கு போறதா இந்த துண்டு இறங்கு. இந்த ஆறுல இருந்து ஒன்பது வரை உள்ள வசனம் கொஞ்சம் காலத்துக்கு பிறகுதான் இறங்கு. அண்டே தெரியும். அப்ப எனவே எப்படி இருந்திருக்கும் குர்ஆன்? கொஞ்சம் காலம் நிறைய இல்லை இந்த சூறா நிறையாம இந்த ஆறு வசனம் அஞ்சு வசனம் மட்டுமே இந்தி பிந்தித்தான் அடுத்த வசனங்கள் இறங்கினோடனே சேர்த்துட்டு இருக்கும்.
சரியா? இது குர்ஆன்ல நாங்க பொதுவா பார்க்கிறோம். உண்மை குர்ஆன்ல நிறைய சூறாக்கள் இதை பார்க்கல. ஆரம்பத்துல கொஞ்சம் வசனம் இறங்கும், நீண்ட காலத்துக்கு அதில் அடுத்த துண்டு இல்லாமிக்கும், பிந்தி இறங்கி அதை சேர்த்துன்றாது. சிலத்துக்கு ஆரம்பத்துல ஒரு சூறாட கடைசி துண்டு எழுதும், அவன் கடைசி துண்டு எழுதி வச்சுக்கு முன்னுக்கு ஒரு துண்டு மீக்காது. அப்படித்தான் குர்ஆன்ல இருக்கு. ஒரே நேரத்தில் பல சூறா இறங்கிட்டு, ஒரு சூறா முடிஞ்சு அடுத்த சூறா இறங்குற இல்லை. இந்த ஒரு சூறால இறங்கின பகுதி மிச்ச காலத்துக்கு பிறகு இன்னொன்னு இன்னொரு பாதி இறங்கி சேரும். அதுதானே? அப்போ சிலதுக்கு பின்னுரை எழுதிட்டு முன்னுரை எழுதுற மாதிரி, சரியா? பின் துண்டு மட்டும் இறங்கிக்கு முன்னால துண்டு இறங்கிக்க. அப்படித்தான் குர்ஆன் இறங்கி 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 ஒவ்வொரு முறை இறங்க இறங்க ஒரு சூறால பொருத்தி பொருத்தி வந்து எல்லாம் இறங்கி முடிஞ்சோன்னு சேர்த்து விட்டேன். மொத்தமா இணைஞ்சு இறங்குற நேரமே அப்படி சொல்றவன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இந்த பகுதியை இந்த சூறால இத்தனாவது வரியில் எழுது, இத்தனாவது ஆயத்துக்களாக இறங்கும் எழுதிடும். அப்படி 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 இறங்கி துண்டு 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 பார்ட்ஸ் பார்ட்ஸா இறங்கி புறம் முழு சூறாக சேர்த்து. ஓ துண்டு மட்டும் ஒரு துண்டு மட்டும் மீந்தி கொஞ்ச நாள் போனா இறங்கிடும், நிரம்பிடும். அப்படி அப்படி போய்த்தான் இறங்கி. இதுதான் குர்ஆன் இறங்கின அமைப்பு. அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் இந்த சூறா. இப்படி கனாமிக்கு இந்த சூறா மட்டுமல்ல, நிறைய சூறாக்கள் அப்படி துண்டு துண்டு துண்டா தான் இருக்கு. சரி, இப்ப நாங்க இதை இதை விஷயத்தை பார்த்தால் என்னன்னு பார்த்தோம்னா, விஷயத்தை பார்த்தோம்னா முதலாவது சூறா, முதலாவது இந்த அஞ்சு ஆயத்தும் அறிவு சம்பந்தமாக சொல்லும். அது நல்ல தெளிவு, பார்க்கறதுக்கே விளக்கு. அறிவு சம்பந்தமாக சொல்லும். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மாலம் யாலம். அதுவரை ஆறாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க. கல்லா இன்னல் இன்சான லயத்துகா அன்றா உஸ்தக்னா. தன்னை தேவையற்றவனாக கண்டதன் காரணமாக மனிதன் வரம்பு மீறுகிறான். நன்று சரியா? ஆனா இன்ன இலா ரப்பிக்கர் ருஜுவா, உன்னுடைய ரட்சணிடத்துல நீ மீண்டு போகும். ஆனாலும் மனுஷன் தேவையில்ல நினைச்சி தனக்கு யாரும் தேவையில்லைன்ற எண்ணத்துல வரம்பும் இருக்கிறான் என்று. அதான் ஆறாவது ஏழாவது வசனம். திரும்ப நீங்க பாருங்க, எட்டுலேருந்து பத்தொன்பது வரையும் பார்த்தால், எட்டுலேருந்து பத்தொன்பது வரையும் பார்த்தால் ஒரு நிகழ்ச்சி ஒன்றை சொல்றது. உண்மையில் சரியா? அரஐத்தல்லதி யன்ஹா அப்தன் இதா சல்லா, ஒரு அடியார் தொழுது கொண்டிருக்கிற நேரத்தில் தடுத்தவனை நீர் பார்த்தீரா? ஆச்சரியத்தோடு கேட்கிற, பார்த்தியா அவன் செஞ்ச வேலையை? சரியா? அரஐத்த இன்கான அலல் ஹுதா அவ் அமர பித்தக்வா, அவர் நேர்வழியில் இருக்கிறாரு, தக்குவா ஏவுறாரு, அப்படி இருந்தாலும் கூட இவன் தடுக்கிறார். அப்ப அதை பத்தி நீ என்ன நினைக்கிறாய்? சரியா? அலம் யா அலம் பி அன் அல்லாஹ் யரா, அப்படி தொடர்ந்து போகுது. சரியா? அப்ப அந்த துண்டு என்னது பார்த்தா இதுக்கு ஒரு உதாரணம். இந்த வரம் ஆறு ஆறுலே மேலே சொன்ன விஷயம் இருக்குதானே, மனிதன் வரம்பு மீறுவோராக இருக்கிறான் சொன்னதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த துண்டு. இதுதான் இந்த வரம்பு மீறலுக்கான ஒரு உதாரணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ண நேரத்தில் இப்படி ஒரு ஒருவர் இப்படி தடுத்திருக்கிறாரு என்று காட்டும். சரியா? இந்த அப்தன் இதா சல்லாலிந்து நாங்க விலகி கொள்றோம்டா, ரசூலுல்லாஹ் இந்த காபத்துல்லாக்கு தொலை போக ஆரம்பிச்ச நேரம் தான் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சு நடந்து. சரியா? பகிரங்கமாக ரசூலுல்லாஹ் காபத்துல்லால போய் தொழுதாங்க. அப்பதான் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சு. இந்த நிகழ்ச்சியின் சபபு நுசூல் என்னண்டா, இப்போ உங்களுக்கு சபபு நுசூல்னா என்னன்னு சொல்ல தேவையில்ல, முந்தி நாங்கள் பார்த்துட்டோம். இறங்கியதுக்கான உடனடி காரணம் இல்லையா என்னென்றால், ரசூலுல்லா காபத்துல்லால தொழுத போது அபூ ஜஹில் தடுத்தார். அபூ ஜஹில் தடுத்தார். அது சம்பந்தமாகத்தான் இந்த எட்டிலிருந்து பத்தொன்பது வரை உள்ள வசனங்கள் இருக்கு. கல்லா இன்னல் இன்சான லயத்துகா அன்றாஹு இஸ்தக்னா வ அன்ன இலா ரப்பிக்க ருஜ்ஆ அரஐத அல்லதி யன்ஹா இன்ன இலா ரப்பிக்க ருஜ்ஆ அரஐத அல்லதி யன்ஹா அப்தன் இதா ஸல்லா அரஐத இன் கான அலல் ஹுதா அவ் அமர பித்தக்வா அரஐத இன் கஸ்ஸப வ தவல்லா அலம் யஅலம் பி அன்ன அல்லாஹ யரா. அப்படி தொடர்ந்து பத்தொன்பது வசனம் வரையும், இங்க ஆறுலேருந்து பத்தொன்பது வரை வரையும் இந்த நிகழ்ச்சியோடு சம்பந்தப்பட்டு இருக்கு. அதான் சபபுன் நுசூல். சரிதானே? கடைசி வசனம், கடைசி வசனம் பாருங்களேன் என்னைக்குது? லா துத்திஹு, அவனுக்கு அவன் செய்யற அநியாயத்தை பார்த்து அவனுக்கு அடிமைப்பற்றாது, கட்டுப்பற்றாது. லா துத்தி, பணிந்து போகாதீர். சரியா மொழிபெயர்த்த பணிஞ்சு போயிடுவான். அவன் செய்யற அட்டூழியங்களை கண்டு பணிஞ்சு போய்விட மாட்டான். என்ன செய்? வஸ்ஜுது வக்தர், அல்லாஹ் தொழுது அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவராக ஆகு.
சரியா? இதுதான் இந்த சூறா. அது நாங்கள் பார்ப்போம். பார்க்கிற நேரம் முதல் அஞ்சு வசனங்களையும் ஆரம்பத்தில் எடுத்துக்கொள்வோம். ஒன்றுலேருந்து அஞ்சு வரை. இந்த அஞ்சு வசனங்கள்லையும் முதல்ல இந்த சொல்ல கொஞ்சம் விலையும் கொண்டு போவோம். அலக், அலக்கன்ற சொல்ல விலை. அலக்கண்ட நாங்கள் என்ன சொன்னோம்? ஒட்டி கொள்ளும் ஒரு பொருள். இப்ப இதுக்கு சொல்ற விளக்கம் என்னண்டா, இதுக்கு சொல்லப்பட்ட விளக்கம் என்னண்டா, இந்த ஆணுடைய விந்தணுவும் பெண்ணுடைய முட்டையும் சேர்ந்து சினைப்பட்ட கரு சினைப்பட்ட கரு உருவாயினொன்னு பெண்ணுடைய கற்ப வரையில போய்த்து பெண்ண கற்ப வரையில போய்த்து இப்ப ஒட்டித்தான் நிற்கும். அது அது எது போல ஈக்கும் என்றால் இந்த வேறு மாதிரி இந்த வேறு இந்த வேறு வந்து அந்த நிலத்தோடு இப்படி சேர்ந்துட்டு வெள்ளை ஆயிக்கும், அது மாதிரி தான் ஈக்கும். அதனாலதான் அலக்கன்னு பாவிச்சு கொழுகி நிற்கும் வைத்து. அப்படி பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமா ஓ இப்படி இப்படி வைத்து நிற்கும், அட்டை மாதிரி நிற்கும். பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பெருத்து பெருத்து வளரும். அந்த ஆரம்ப நிலையை சொல்றதுக்கு நல்ல ஒரு சொல் தான் இந்த சொல் அலக். சரியான பொருத்தமான சொல் தான் அது. ஆரம்ப காலத்துல கண்டுபிடிக்கப்படலை, தெரியும். எனவே ரத்த கட்டின்னு சொல்லிவிட்டாங்க, வேற வழி இல்லை. இந்த அலக்குன்ற சொல்லுக்கும் கொழுவின கருத்து எடுத்து அதுக்கு விளக்கம் சொல்ல தெரியாதே. அடிப்படை சொல் அதுதான், ஆனால் அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டாம். நாங்கள் நேரத்தோட பார்த்த பாரு அடிக்கப்பட சொல்லி இதுதான் அலிக்க. அலிக்கன்னா கொழுவி நிற்கிறது, அலிக்கன்னா கொழுவி நிற்கிறது, அதுதான் சொல்றேன். சரியா? இப்போ கால் பேச்சு சிக்கி கொண்டாலும் அலிக்கன்னு சொல்றேன். ஏரியா போய் கொழுவி சிக்கி கொண்டா அலிக்கன்னு சொல்றேன். இப்ப அலிக்க சொல்லிருந்து வந்ததுதான் இந்த அலக்கன்னு சொல் தெரியும் அரபியலுக்கு. கொழுவி நிற்கும் பொருள் என்றும் தெரியும். ஆனா இப்ப பிரச்சனை என்னண்டா, எப்படி விளக்கம் கொடுக்குற? விளக்கம் கொடுக்கல. அப்ப என்ன செஞ்சாங்கன்னா ரத்த கட்டின்னு விளக்கம் கொடுத்தாங்க, வேற வழி. சரியா? ஆனா ரத்த கட்டின்னு அந்த மனித அந்த அந்த படைப்புற கட்டங்களுக்கு தானே, அப்படி ஒரு கட்டம் ஒன்று இல்லை. ரத்த கட்டின்னு ஒரு கட்டம் ஒன்று இல்லை உண்மையில். விஞ்ஞான ஒழுங்குப்படி ரத்த கட்டின் மொழி மொழிபெயர்க்கிறது முழுப்பில அப்படி ஒரு கட்டம் ஒன்று இல்லையே. கட்டம் மோலா கட்டம் இதுதான் உண்மையில். அந்த விந்தாணு முட்டையும் சேர்ந்து பிறகு போய் அந்த இப்படி இப்படி நிற்கும், கொழுவி நிற்கும். இந்த இறைப்பை இந்த கற்ப வரை சுவரில் சுவரில் நிற்கும். அதுதான் சரி பொருத்தமான சொற்பிரயோகம். ஆனா இனி என்ன செய்ய, அந்த காலத்துல அது தெரியாது. எனவே ரத்த கட்டின்னு உனக்கு கொடுத்தாங்க. இப்பதான் நல்ல அழகா தெளிவா தெரியும். எனவே அல்லாஹ் அலக்குன்னு பாய்ச்சத்துக்கு காரணம் அதுதான்.
இந்த ஆயத்துல அந்த முதல் துண்டே அது ஒரு விஞ்ஞான உண்மையோட சொல்லுது. இப்பதான் கண்டுபிடிச்ச ஒரு விஞ்ஞான உண்மையை சொல்லுது. அல்லது ஹலக்கல் இன்சான, இந்த இக்ரா ரப்புக் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் அல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் சொன்ன. அப்ப இதான் இந்த சூறாட நான் காண்ற ஒரு முக்கியமான விஞ்ஞான உண்மை. பின்னாலேயும் ஒரு விஞ்ஞான உண்மை, அதுவும் ஒரு புதினமான ஒரு சொற்பிரயோகம். நீங்க பாத்தீங்கண்ணே, இந்த பாருங்க, லனஸ்ஃப அன் பின்னாசிய நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியான்னு இருக்கு. பின்னால பாருங்க, நாசியத்தின் எத்தனை வசனம்? நாசியத்தின் காதிபத்தின் பதினாறாவது வசனம், பதினாறாவது வசனம். அதை பார்த்தோன்னே கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ஒரு மகையா படம் இல்லையா அது? அதாவது முன்னாடிக்கு எப்படின்னா, அவர் அவன் தவறுந்து கொள்ளாவிட்டால் இல்லம் என் தகி, அவன் இந்த வேலையை செய்யறது, தொடப்போறவர் தடுக்கிறது, அதிலிருந்து தவறுந்து கொள்ளாவிட்டால் லனஸ்ஃப அம்பின் நாசி, இந்த முன்னெற்றி ரோமத்தை பிடித்து இழுப்போம். அப்படி சொன்னா பரவாயில்லை. ரோமத்தை வர்ணிக்கிற இப்படி நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியா, பொய் சொல்கின்ற பெரும்பாவத்தில் ஈடுபடுகின்ற முன்னேற்றி ரோமம், முன்னேற்றி ரோமம் ஈடுபடுற பெரும்பாவத்தில் அப்படித்தானே? உண்மையிலே நாசியான்னு சொன்னால் நெற்றி, நெற்றியில அந்த ரோமம் வந்து விழுகிறதுனால அதுக்கும் நாசியான்னு சொல்றேன். அதான் அடிப்படை. ஏன் அப்படி சொன்னண்டா உண்மையில் இப்ப புதிய விஞ்ஞான உண்மைண்டா, மனிதண்ட மூளையை பல பகுதிகளா பிரிக்கலும், அது தெரியும் தானே? மனித மூளையை பல பகுதியா பிரிக்கலும். அதுல ஒரு துண்டு இது, இந்த புருவத்திலையும் தொடங்கி இந்த துண்டு வரை இந்த துண்டு, இந்த துண்டு தான் இதுக்கெல்லாம் காரணம். சிந்தனை, முடிவு, முடிவுகள் எடுக்கிறது, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த துண்டு, ஈனிக்கிற மூலத்துண்டு தான் காரணம். சரியா? எனவேதான் குர்ஆன் இப்படி சொன்ன. அவன் இப்படி முடிவுக்கு வந்தான், இப்படி தடுக்க வந்தது. ஒரு முடிவுக்கு வந்து மறுக்கிறதுக்கு, ஏற்றுக்கொள்றதுக்கு, முடிவுக்கு வாரத்துக்கு, சிந்திக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஏரியா. இந்த ஏரியாவால மனிதன் சிந்திக்கிற எல்லாம் செய்யறது. எனவே தான் நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியான்னு சொல்றோம், அந்த பாதியை வச்சு. சரியா? இனி அதுக்கு இங்கிலீஷ்ல சொல்ற சொல் ப்ரீ ஃப்ரண்டல் கோடெக்ஸ் சொல்றேன். இந்த ஏரியா இது இந்த மூளையில் ஒரு பகுதி. இந்த பகுதி தான் சிந்தனைக்கு, முடிவு செய்யறதுக்கு, இதுகளுக்கெல்லாம் காரணம். ஒவ்வொரு இயக்கம் தானே மூளையால மூளை வேலை செய்யறதுக்கு ஒரு ஒரு ஜாதி இயக்கம். நரம்பு தொகுதியோடு சம்பந்தப்பட்டு, கேட்கறதோடு சம்பந்தப்பட்டு, பார்க்கறதோடு சம்பந்தப்பட்டு ஏரியா மூளையில ஒரு ஒரு ஏரியா, அந்த ஏரியா தான் அதை இயக்கும். அது மாதிரி சிந்தனையோடு சம்பந்தப்பட்டு, முடிவுகள் சம்பந்தமான, ஆய்வுகள் சம்பந்தமான, கவலையோடு சம்பந்தமான இப்படியான விஷயங்களுக்கு தானே இதெல்லாம் இந்த ஏரியா தான், இந்த ஏரியா தான் வேலை செய்யும். அதைத்தான் குர்ஆன் இங்க நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியான்னு சொல்லும். அதால சிந்தித்து தானே இந்த முடிவுக்கு வர. அப்ப அதை தடுக்கணும், எதுக்கணும், போராடணும் முடிவுக்கு வந்து அதை வச்சு. எனவே தான் நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியான்னு சொல்லும். அதனாலதான் அந்த சொல்ல பாவிச்சு. இந்த ரெண்டு விஞ்ஞான உண்மைகளும் இந்த சூறால் இருக்கு. மிகவும் அண்மை காலங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட ரெண்டு விஞ்ஞான உண்மைகளும் இந்த சூறால் இருக்கு. சரி, இப்ப நாங்க இந்த துண்டை பார்ப்போம். இந்த முதல் ஆரம்ப துண்டை பார்ப்போம். ஒன்றிலிருந்து அஞ்சு வரையும் உள்ள வசனங்களை பார்த்தால் அறிவு சம்பந்தமான சொற்கள் தான் அதுல கூட இருக்கு இல்லையா? ஒன்று இக்ரா இருக்கு. இக்ரா என்ற சொல்லே ரெண்டு முறை இருக்கு. மூணாவது வசனம் ஒன்று இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் அது ஹலக். திரும்ப மூணாவது வசனம் இக்ரா ஒரப்புக்கல் அக்ர என்று இருக்கு. ரெண்டாவது இந்த இல்ம் என்ற சொல்லோடு சம்பந்தப்பட்ட சொல் அல்லமல் இன்சான மாலம் யார் ரெண்டு முறை, அல்லம பில் கலம் மூணு முறை, இல்ம் என்ற சொல் மூணு முறை. திரும்ப களம் என்ற சொல் இருக்கு, அறிவோடு சம்பந்தப்பட்ட இன்னொரு சொல் களம் ஒரு முறை. ஆறு முறை வந்துட்டது அஞ்சு வசனத்துல. அஞ்சு வசனத்துல ஆறு முறை இந்த அறிவோடு சம்பந்தப்பட்ட பிரயோகங்கள் இருக்கு. சரியா? இந்த பாருங்க, அறிவு தேடலின் ஆக முக்கியமான பகுதி தான் மூணையும் சொல்றது. சரியா? அதாவது வாசிப்பு, கற்பித்தல், பேணை, இது மூணு தான் அறிவு தேடல்ல அடிப்படை பகுதி. வேற மெத்தட் இல்லை. ஒன்று படிப்பிக்கணும், இல்லாட்டி அவரா சுயமா வாசிக்கணும், அல்லது எழுதி வெளியிடணும், வாசிக்கிட்டு படிக்கட்டு பண்ணி. அப்படித்தானே? மூணு தானே அறிவு தேடுறதுக்கான வழிகள். அந்த மூணு வழியும் அப்படியே மூணு அடிப்படை வழி, மூணு அடிப்படை வழியையும் இங்க சொல்றது. இக்ரான்னு சொல்லி இல்மன் அல்லம, அல்லமட படிப்பித்தான், அல்லமல் இன்சான் அமாலமியால், திரும்ப அல் கலம், அல்லம பில் கலம் சொல்றது. அது மூணு அறிவு தேடுவதன் அடிப்படை விஷயம் மூணை இந்த சூரா அப்படியே அழகா சொல்றது.
திரும்ப இன்னொன்று பாருங்க, அல்லாஹ்வை பத்தி சொல்லும் போது இந்த சூறாக்கள்ல இந்த இந்த ஆயத்துல இந்த ரெண்டு சொல்லையும் பாச்சு, ரப்பன்னு சொல்ல பாச்சு கொண்டு இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். திரும்ப சொல்லிக்குது ஒரு ரப்புக்கல் அக்ரம், அல்லாஹ்வுக்கு ஒரு பண்பு ஒன்று சேர்த்துட்டு, சரியா? மிகப்பெரிய கொடையாளனாகிய உம்முடைய இரட்சகன் சொல்லிட்டு, சரியா? அப்ப இதுல ஏன் பாவிச்ச ரப்புன்னா நாங்க சொல்லுவோம் இரட்சகன் அப்படின்னா வளர்ப்பவன் கருத்து. இரட்சகன்டா வளர்ப்பவன் கருத்து. இப்ப வளர்த்தல் ஒரு முக்கியமான பகுதி தான் அறிவை கொடுக்குறது.